Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்றும் பெரும் போராட்டம், வவுனியாவில் இருந்தும் பெருமளவானோர் பங்கெடுப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை காணி மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளை உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தி பூரண நாளான நேற்று மீண்டும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தெரிவித்ததாவது, தையிட்டியில் எங்களின் காணிகளை அபகரித்து இந்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாங்கள் ஜனாதிபதி உட்பட அனைத்து உயர் அதிகாரிகளிடமும் முறையிட்டுள்ளோம். எனினும் இதுவரை எமக்கான தீர்வொன்று வழங்கப்படவில்லை. மக்களின் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என்ற விடயத்தை அமைச்சர்கள் சிலர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். எனினும் காணிகள் எம்மிடம் மீளவும் ஒப்படைக்கப்படாமை ஏமாற்றகரமானது. தற்போது துறைசார் அமைச்சால் காணிகளை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் பெறப்பட்டுள்ளன. அவற்றை நாங்கள் ஒப்படைத்துள்ளோம். அமைக்கப்பட்டிருப்பது விகாரையாகவே இருந்தாலும் இது ஒரு சட்டவிரோத கட்டடம்தான். எனவே அதை அகற்றிவிட்டு அந்த காணிகளை எம்மிடம் ஒப்படைக்க வேண்டும். உரிய தீர்வு கிட்டும் வரை நாங்கள் போராடுவோம் என்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எம்மை தவிர வேறு எவராலும் நாட்டை மேம்படுத்த முடியாது, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்கு எமக்கு பல தசாப்தங்களுக்கு பின்னர் வாய்ப்பு கிட்டியுள்ளது. நாம் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். எம்மை தவிர வேறு எவராலும் அதனை செய்ய முடியாது. இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு கண்டியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவால் மேற்கொள்ளப்பட்ட பரஸ்பர வரி கொள்கை இலங்கையில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியிருந்தது. அமெரிக்காவின் தீர்வு வரி கொள்கை அல்லது வேறு விதத்திலான பொருளாதார நெருக்கடிகள் அல்லது பெருந்தொற்று நிலைமைகள் எமது பொருளாதாரத்தில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தாக்குப்பிடிக்கக்கூடிய தளம்பாத பொருளாதாரத்தை நாட்டில் உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். சறுதியான பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்வது தொடர்பில் திரைசேரியின் செயலாளரும் முன்மொழிவுகளை வைத்துள்ளார். அது தொடர்பில் நாங்கள் கவனத்தில் கொண்டுள்ளோம். சர்வகட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்துள்ளோம். மீண்டும் நாட்டில் தேசிய பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். எம்மை தவிர இந்த பயணத்தை நேர்த்தியாக முன்னெடுக்கக்கூடியவர்கள் எவரும் இல்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வலிகாமத்தின் அபிவிருத்தியை நிச்சயம் உறுதி செய்வோம், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. வலிகாமம் பகுதியின் அபிவிருத்தி நிச்சயம் உறுதி செய்யப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வு நேற்று நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் எமக்கு மிகச்சிறந்த வெற்றியை வழங்கினார்கள். நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பெடுத்து ஆறு மாதங்களாகின்றன. குறுகிய காலத்துக்குள் நாங்கள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளோம். கடன் செலுத்த முடியாமல் இருந்த நாட்டை தற்போது பொருளாதாரத்தில் மேம்பட்ட நிலையை நோக்கி கொண்டு செல்கின்றோம். நாட்டின் நிதி நிலைமை கவலைக்குரியதாக இருந்தாலும் அரச ஊழியர்களுக்கு ஊதியத்தை அதிகரித்துள்ளோம். அத்துடன் பொருட்களுக்கான விலைகளையும் குறைத்துள்ளோம். மீனவர்களுக்கு எரிபொருளுக்கான சலுகைகளை நாங்கள் வழங்கியுள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை பொருளாதாரம் மூன்று புள்ளி ஒன்பது வீதம் வளர்ச்சியடையும், ஆசிய அபிவிருத்தி வங்கி அறிக்கை. இலங்கையின் பொருளாதாரம் இந்த வருடத்தில் மூன்று புள்ளி ஒன்பது வீதம் வளர்ச்சியை பதிவு செய்யும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி கணித்துள்ளது. இது தொடர்பில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான சிரேஷ்ட பொறியியலாளர் லிலியா அலெக்சேயன் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் பொருளாதாரம் இந்த வருடத்தில் வளர்ச்சி பாதையில் பயணிக்கும். அமெரிக்காவால் விதிக்கப்படும் தீர்வை வரிகள் தொடர்பில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த தீர்வை வரிகளுக்கு அமெரிக்கா விலக்கு வழங்குவதற்கு சந்தர்ப்பம் அதிகம் உள்ளது. ஆதலால் இலங்கைக்கு குறைந்தளவு பாதிப்பே அதனால் ஏற்படும். இதேவேளை இலங்கை நிதியியல் மற்றும் நாணய கொள்கை முகாமைத்துவம் என்பன மிகச் சிறப்பாக காணப்படுகின்றன. அத்துடன் இலங்கையின் கடன்களும் பணவீக்கமும் குறைவடைந்துள்ளன. இலங்கையின் பொருளாதாரம் நீண்ட காலம் வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டுமாயின் தற்போதைய கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகளை தொடர்ந்து முன்னெடுப்பது அவசியம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழில் தண்டப்பணம் கோரியவரை கழுத்தை பிடித்து இழுத்து கைது செய்தனர் போலீசார். வவுனியாவில் அட்டூழியம். வவுனியா குருமன்காடு சந்தியில் வவுனியா போக்குவரத்து போலீசாரின் நடவடிக்கையின் போது தமிழில் தண்டப்பணம் கோரிய நபரை கழுத்தை பிடித்து இழுத்து போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வாகன சாரதியொருவர் குருமன்காடு சந்தி பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு முன்பாக வாகனத்தை நிறுத்தியுள்ளார். இதன்போது அங்கு வருகை தந்த போலீசார் வாகனத்தை அங்கிருந்து அகற்றுமாறு அவருக்கு அறிவுறுத்தியுள்ளனர். எனினும் அந்த நபர் உடனடியாக வாகனத்தை அகற்றாது வர்த்தக நிலையத்துக்கு தேவையான பொருட்களை இறக்குவதால் சிறிது அவகாசம் தருமாறு கோரியுள்ளார். இதன்போது போலீசார் வாகனத்தின் திறப்பை எடுத்துச் சென்றதுடன் சிங்கள மொழியில் எழுதப்பட்ட குற்றப்பத்திரத்தை கொடுத்துள்ளனர். அந்த நபர் எனக்கு சிங்களம் தெரியாது, எனவே தமிழில் குற்றப்பத்திரத்தை தாருங்கள் என்று கோரியுள்ளார். இதையடுத்து வாகன சாரதிக்கும் போலீசாருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அவ்விடத்துக்கு வந்த போக்குவரத்து பொறுப்பதிகாரி கடமைக்கு இடையூறு என தெரிவித்து அந்த சாரதியை கழுத்தை பிடித்து இழுத்து கைது செய்துள்ளார். இந்த சம்பவத்தால் நேற்று அந்த பகுதியில் பதட்ட நிலைமை ஏற்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய முதலிடுங்கள், புலம்பெயர் உறவுகளுக்கு அமைச்சர் விஜித ஹேரத் அழைப்பு. யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய முதலீடு செய்ய முன்வாருங்கள் என புலம்பெயர் உறவுகளிடம் அமைச்சர் விஜித ஹேரத் அழைப்பு விடுத்துள்ளார். வெளிவிவகார உள்நாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் யாழ் வர்த்தகர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று தனியார் ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்றது. இதன்போது கருத்துரைத்த அமைச்சர் விஜித ஹேரத், யாழ்ப்பாணத்திலே எதிர்காலத்தில் சுற்றுலா மையமாக அபிவிருத்தி செய்ய நாம் தயாராக உள்ளோம். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலாவிகள் நீண்ட நாட்கள் தங்கியிருந்து பார்வையிடக்கூடிய வசதிகள் இங்கு இல்லை. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தால் எம்மால் இந்த இலக்கினை அடைய முடியும். ஹோட்டல் துறையை மட்டுமன்றி பல்வேறு விடயங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும். சுற்றுலாத்துறை அமைச்சராக இது தொடர்பில் எம்மிடம் திட்டங்கள் பல உள்ளன. உங்களுக்கும் இந்த துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள முடியும். இந்த பகுதியிலிருந்து சென்று வெளிநாடுகளில் வசிக்கின்ற சுவிட்சர்லாந்து, கனடா, ஐக்கிய ராச்சியம் ஆகிய பல நாடுகளில் உள்ளவர்கள் யாழ்ப்பாணத்தில் சுற்றுலா தலங்களில் புதிய ஹோட்டல்கள் ஆரம்பிப்பதற்கு தயாராக உள்ளதாக அறிகிறேன். சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான காணிகள் இங்குள்ளன. அந்த இடங்களை வங்கிகள் ஊடாக திட்டமிட்டு உங்களுக்கு அந்த புதிய முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளக பொறிமுறை ஊடாக காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் நீதியான விசாரணை, மன்னாரில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. இனவாதத்தை எதிர்க்கின்றோம், நாட்டுக்கு நல்லிணக்கம் தேவை, சட்டம் அனைவருக்கும் சமமாக அமுலாகும், மக்களை ஒன்றிணைக்கவே ஆட்சிக்கு வந்தோம். மன்னார் நானாட்டானில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், உள்ளக பொறிமுறையின் ஊடாக காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெறும் எனவும் அதன்போது சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படவும் எனவும் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேசத்தில் தீர்க்க வேண்டிய பல பிரச்சனைகள் உள்ளன. அது நமக்கு நன்கு தெரியும். நாம் இனவாதத்தை எதிர்க்கின்றோம். மக்களை ஒன்றிணைப்பதற்காகவே நாம் ஆட்சிக்கு வந்துள்ளோம். இந்த நாட்டுக்கு நல்லிணக்கம் தேவை. தமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் இன்றும் கண்ணீர் வடிக்கின்றனர். அந்த துயரை நீக்க வேண்டும். அதனை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்க முடியாது. இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு எதிர்காலத்தில் உள்ளது. எமது நாட்டின் சட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம். அரசாங்கம் என்ற வகையில் நமக்கு பொறுப்புள்ளது. நாட்டின் அனைவரையும் பாதுகாப்பும் பொறுப்பு நமக்குள்ளது. அதனை பாதுகாப்பதற்காக நாம் தீர்மானங்களை எடுக்கும்போது நண்பர்கள் என்று பார்க்க மாட்டோம். அதேபோன்று என்ன இனம் என்றும் பார்க்க மாட்டோம். எனவேதான் நீங்கள் நாட்டை நிர்வகிப்பதற்கு தலைவரை தேர்வு செய்தது போல் கிராமத்தை நிர்வகிப்பதற்கு சிறந்த தலைவர்களை தெரிவு செய்யுங்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சாதி மத இன பேதங்களை கடந்து நாம் ஒரு தாய் பிள்ளைகள், ஜாலில் தமிழில் தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத். சாதி மத இன பேதங்களை கடந்து நாம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகளாக ஐக்கியப்பட வேண்டும் என வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் செய்திருந்த அமைச்சர் விஜித ஹேரத் தனியார் ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே இவ்வாறு தமிழில் தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் தமிழில் கருத்துரைத்த போது, நாங்கள் இன பேதமின்றி, சாதி பேதமின்றி, மத பேதமின்றி ஐக்கியப்பட வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளே. நன்றி, வணக்கம். எதிர்காலத்தில் கட்டாயம் மீண்டும் சந்திப்போம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பதினாலு மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுக்கள் அச்சிடும் பணி நிறைவு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு பதினாலு நிர்வாக மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு கோடியே பத்து லட்சம் வாக்குச்சீட்டுகள் இதுவரை அச்சிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பதினோரு மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதிக்குள் நிறைவடையும் என அரச அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தேர்தல் தொடர்பில் முடிவெடுக்க சட்டமா அதிபரை இன்று சந்திக்கின்றது தேர்தல்கள் ஆணைக்குழு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் இறுதி முடிவெடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று காலை சட்டமா அதிபரை சந்திக்க உள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் சட்ட சிக்கல்கள் குழப்பங்கள் ஏற்பட்டுள்ள பின்னணியில் நேற்று காலை கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு அது பற்றி விரிவாக ஆராய்ந்தது. தேர்தல்கள் ஆணைக்குழு கூட்டத்தில் முரண்பாடான கருத்துக்கள் நிலைப்பாடுகள் வெளிப்பட்டன என தெரிகிறது. இவ்விவகாரத்தை ஒட்டி இன்று காலையில் சட்டமா அதிபரை தேர்தல்கள் ஆணைக்குழு நேரடியாக சந்திக்க உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணம் கொழும்பு இடையில் விமான சேவையை ஆரம்பிப்பதற்கு விமான நிறுவனங்களுடன் பேச்சு. யாழ்ப்பாணம் கொழும்பு இடையில் விமான சேவைகளை ஆரம்பிப்பதற்காக தனியார் விமான சேவை நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக வெளிவிவகாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த அமைச்சர் வர்த்தகர்கள் மற்றும் சுற்றுலாத்துறை சார்ந்த சேவை வழங்குநர்களை நேற்று தனியார் விடுதியில் சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சுற்றுலாத்துறையை வளர்க்க விரும்பும் அரசாங்கம் யாழ்ப்பாணம் கொழும்பு இடையே நீண்ட பயணத்துக்கு செலவாகும் நேரத்தை மீதப்படுத்தும் வகையில் விமான சேவையை முன்னெடுக்க வேண்டும் என முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உலகிலுள்ள சிறந்த விசாரணை நிபுணர்களை அழைத்து வந்து மனித படுகொலையாளி ரணிலுக்கு இறுதி காலத்திலாவது தண்டனை. தென்னாப்பிரிக்காவின் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு பொறிமுறை ஊடாக பட்லந்த வதைமுகாம் பொறுப்பாளிகளுக்கு தண்டனை வழங்குவோம் என உலகிலுள்ள சிறந்த விசாரணை நிபுணர்களை அழைத்து மனித படுகொலையாளியான ரணிலுக்கும் அவரது இறுதி காலத்திலாவது தண்டனை வழங்குவோம் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பட்லந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது, பட்லந்த அறிக்கையில் வரலாற்று சிறப்புமிக்க பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். அதற்கு அப்போதைய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணி தடை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்த நாட்டில் ஆயுத போராட்டம், மக்கள் போராட்டம் ஏதும் காணப்படவில்லை. நான்கு ஆண்டு காலமாக அடக்குமுறைகளும் படுகொலைகளும் அழிவுகளும் மாத்திரமே இருந்ததென்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முல்லைத்தீவில் நாலு லட்சம் ஏக்கர் நிலம் வனவள திணைக்களத்திடம் அனுர அரசாங்கம் கள்ள மௌனம். புதிதாக நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை அபகரிக்க முயற்சி. மாவட்டத்தில் மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு நிரந்தர காணி இல்லை. மக்கள் காடுகளில் வாழ்வதா அல்லது மாவட்டத்தை விட்டே வெளியேறுவதா? மக்களின் காணிகள் மக்களுக்கு என முழங்குவதால் எதுவும் இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் சுமார் நாலு லட்சம் ஏக்கர் நிலம் வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் மேலதிகமாக நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தோரு ஏக்கர் வனவள திணைக்களம் கோரியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், அதனையும் கொடுத்தால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு வீதமான நிலப்பரப்பு வனவள திணைக்களத்தின் ஆளுகைக்குள் செல்லும். அப்படியானால் மக்கள் காடுகளில் வாழ அரசாங்கம் அனுமதிக்குமா அல்லது மக்கள் மாவட்டத்தை விட்டு வெளியேற வேண்டுமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். வனவள திணைக்களத்தின் ஆக்கிரமிப்பு முயற்சிகள் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், மாவட்டத்தில் மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது குடும்பங்கள் காணியற்ற குடும்பங்களாக காணப்படுகின்றன. இதேபோல் மாவட்டத்தின் அபிவிருத்திக்கென ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை விடுவித்து தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தோம். ஆனால் பதில் கிடைக்கவில்லை. பின்னர் இளம் தொழில் முயற்சியாளர்களை இலக்காக கொண்டு இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு இளைஞர்கள் யுவதிகளுக்கு தலா ஒரு ஏக்கர் வீதம் கேட்டிருந்த கோரிக்கைக்கும் இன்றளவும் பதில் வழங்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்து மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தியுள்ள பிரதமர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறார் ஸ்ரீகாந்தா. யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த பிரதமர் ஹருணி அமரசூரியை இந்து மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தியமைக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், எதிர்வரும் ஆறாம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ளது. தற்போது தேர்தல் சட்டம் அமலில் இருக்கின்றது. தேர்தல் சட்டங்களை கடைபிடிக்குமாறு தேர்தல்கள் திணைக்களம் சகல கட்சிகள் சுயேட்சை குழுக்களுக்கும் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் ஹருணி அமரசூரிய கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற போது ஆலயத்தினுள் அதிரடியாக பாதுகாப்பு அதிகாரிகளுடன் புகுந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் வழிபாட்டிற்கு இடையூறு விளைவித்துள்ளார். பிரதமரின் பாதுகாப்புக்காக வந்தவர்கள் காலணிகளோடு ஆலய வளாகத்தில் புகுந்துள்ளார்கள். அது இந்து மக்களுக்கு மிகவும் பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மாவட்டபுரத்துக்கு சென்றது மிக மலிவான தேர்தல் பிரச்சாரத்துக்காகவே என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுக்கு விஜயம் செய்யுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சைத்துக்கு இந்திய பிரதமர் மோடி அழைப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் சைத் பிரேமதாசவை இந்தியாவுக்கு வருமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த வார இறுதியில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி கொழும்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்தார். இதன்போதே டெல்லி விஜயத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள வெப்டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.